இலத்திரனியல் ஊடகங்கள் வானலைகளை மட்டுமே நம்பியிருந்த காலம் மாறிவிட்டது. இன்று இணையதளத்தினூடாக எண்ணற்ற ஊடகங்கள் பல்கிப் பெருகிவிட்டன. வானொலி, தொலைக்காட்சி என பல நூற்றுக்கணக்கில் ஊடகங்கள் இணையதளத்தினூடாக வலம் வருகின்றன. இதன் பயனாக ஒரு குக்கிராமத்தைப் பற்றிய செய்திகள் கூட உலகின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சமூக வானொலிகளைப் போல் சமூக தொலைக்காட்சிகளும் கூட உடனுக்குடன் செய்திகளை பரிமாறுவதோடு அந்தந்த பகுதிகளில் வாழும் மக்களது கலாசார பண்பாட்டுக் கோலங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடிகளாகவும் விளங்கி வருகின்றன. அந்த வரிசையில் கிழக்கு மாகாணத்தில் கடந்த ஏழு ஆண்டுகளாக இயங்கி வரும் Risalath TV தனது ஏழு ஆண்டு வெற்றி பயணத்தை கொண்டாடி மகிழும் தருணம் இது. இந்த இளைய தலைமுறையினரின் வெற்றி பயணம் மக்கள் ஆதரவோடு இன்னும் பல ஆண்டுகள் தொடர வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல ஏக இறையின் அருளை வேண்டி நெஞ்சார வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளத்துடன்.